Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேல நடக்குதுங்க. மேஷம் மேஷ ராசிக்கு வந்து ராகு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. ராகு கேதுக்கள் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஒன்றாம் இடத்துக்கு வரும். ஆனா ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல போயிட்டு இருப்பாங்க. ராகு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருகின்றார் மேஷத்திற்கு. ஓகேங்களா? அது மாதிரி கேது வந்து ஆறாம் இடத்துல இருந்து பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு வர்றாருங்க. ராகு கேதுக்களுக்கு வந்து மூன்றாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் இருக்கு. ஓகேங்களா? ராகு வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையை வந்து மேஷ ராசிக்கு மேல பதிக்கிறார். கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா வந்து மூன்றாம் இடத்துல பதிக்கிறாருங்க. சரிங்களா? அப்போ மேஷ ராசிக்கு வந்து இந்த டயத்துல தன்னுடைய முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவுகள் வர்றதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன நடக்கும், என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னா, பூர்வீகம் அதாவது பூர்வீக ஸ்தானமான அஞ்சாம் இடத்துல தான் வந்து கேது பகவான் வர்றாரு. பூர்வீகம் தொடர்பான சில பிரச்சனைகள், பூர்வீகம் தொடர்பான சில விஷயங்கள், இது எல்லாமே வந்து பெரிய லெவல்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருவாரு இந்த டயத்துல. பூர்வீக சொத்துக்கள் வரணுங்கிறது வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா மேசராசிக்காரங்க? இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் வந்து நமக்கான ஒரு இடம் ஒண்ணு இருந்தது, அந்த இடத்த வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அப்படி அந்த ஒரு சேல்ஸுக்கு போறப்போ இப்போ இதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டயத்துல ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து அந்த சேல்ஸ் வந்து ஒரு தடை வரும். ஓகேங்களா? யாரோ ஒரு எதிர்பார்க்காத ஒரு நபர் உங்களுடைய சொத்துக்கள் மீது வந்து ஒரு கேஸ் வந்து ஒன்று போடுவாருங்க. ஓகேங்களா? இது மாதிரியான சில பிரச்சனைகள் நடக்கும். அது மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு தன்னுடைய குழந்தைகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கல், அதாவது சட்ட சிக்கல் வர மாதிரியான சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்துன்னா உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் வந்து அதே மாதிரி வந்துன்னா தயவு செய்து உங்களுடைய குழந்தைகள் வந்து என்ன கேட்கறாங்களோ அதுபடி நீங்க விட்டு கொடுத்துருங்க. அப்படி விட்டு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலங்காலமா ரெண்டு பேருமே வந்து அந்யோன்யமா இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய குழந்தையினுடைய மனோநிலை மாறும். உங்களுடைய பசங்களுடைய மனோநிலை வந்து கன்ஃபார்மா மாறும். ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு வீம்புக்கு நிற்போம் தெரியுங்களா? அது மாதிரி நமக்கு வந்து நமக்கு கொஞ்சம் வயசாயிட்டு அப்போ நம்முடைய குழந்தைகள் வந்து பசங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்க ஒரு வீம்புக்கு நிற்பாங்க, என்ன வேணாலும் பார்த்துடலாம் அப்படின்னு அந்த வீம்புல நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிடணும்னா தாராளமா நீங்க அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்க யோசிப்பாங்க, நம்ம அப்பா நமக்காக வந்து விட்டு கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு புரிய வரத்துக்கு வந்து கொஞ்சம் காலங்கள் பிடிக்கும் தான். ஓகேங்களா? ஒண்ணுக்கு ஒன்னே வந்து அந்த அனலைஸ் பண்ணிக்க மாட்டோம்ல, அதற்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து அவங்களுக்கு வாய்க்கும். அந்த தன்னிலை உணர்தல், அந்த தன்னிலை உணர்தல்ங்கிற பொறுப்பு வந்து கேது பகவான் உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்து விடுவார். ஓகேங்களா? அப்ப அந்த தன்னிலை உணர்ந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து திரும்பி வருவாங்க உங்க பசங்க. அப்போ அவங்க முழுமையான ஒரு மனிதனா, உங்ககிட்ட வந்து நிப்பாங்க. அந்த டயத்துல ஒரு ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்க. அதனால ஏதாவது ஒரு சிக்கல்கள், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பசங்க கூட வந்ததுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுமோ, நீ என்ன வேணும்னு நீ நினைக்கிறியோ அந்த விஷயத்த நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஃப்ரீடத்தை கொடுத்துருங்க. ஃப்ரீடத்தை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணாலும் எதுக்குமே அவங்க எதிர்ப்புகள் சொல்லவே மாட்டாங்க. கேது பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வை மூன்றாம் இடத்துல பதியுதுங்க, ஐந்தாம் இடத்துல இருந்து. அப்போ உங்களுடைய முயற்சிகளில் சில பின்னடைவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு இடத்துல வந்து ஒரு பிசினஸ் சம்பந்தமா ஒரு விஷயம் வந்து பேசணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இளைய சகோதரர்கள்கிட்ட வந்து சிறு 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 பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதரர்களுக்கு வந்து நமக்குமே வந்து எப்பயுமே வந்து ஒரு தகராறு எப்பயுமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இந்த நேரத்துல உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட வந்து நீங்க சமாதானமா போயிடுங்க. ஓகேங்களா? அவங்களுக்குமே வந்து அந்த புரிதலுக்கான டயத்தை கேது பகவான் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் நீங்க சொல்றது எல்லாமே வந்து உங்களுடைய இளைய சகோதரன் வந்து அப்படியே ஏத்துக்குவார், மனமோந்து எடுத்துக்குவார். அந்த புரிதல் வந்து முதல்ல கொடுக்கணுங்க. அதற்கான ஒரு வாய்ப்பு வந்து நீங்க கொடுங்க. இறைவனே நம்ம கிட்ட கொடுப்பார்ல, இறைவனே நமக்கு கொடுப்பாரு. நான் நினைக்கிறதா கரெக்ட், நான் பண்றதான் கரெக்ட் சொல்லி நம்ம சில விஷயங்கள் பண்ணிட்டே இருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா அதுல பெரிய ஒரு சிக்கல் வரும் பொழுது அப்போ நம்ம நினைச்சது எல்லாமே கரெக்டா இல்லையே, எது இருந்தாலும் யோசிக்காம ரொம்ப விஷயம் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு தன்னிலை உணர்தல்ங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு வருது இல்லையா? இதுதான் கேது பகவான் வந்து ஞானகாரகன். உங்களுடைய முயற்சிகள் வந்து தீவிரம் வேணுங்க. ஒரு டைம் வந்து ஒரு எஃபெக்ட் ஒன்று போட்டோம், தொழில் சம்பந்தமா ஒரு இடத்துல போய் பார்த்து பேசணும், அதெல்லாம் வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு அலட்சியமா இருக்காதீங்க. பத்து டைம் வந்து அவங்ககிட்ட போய் பார்த்து பேசுங்க. அதனால தவறு கிடையவே கிடையாது. எதனால அப்படின்னா நம்ம ஜெயிக்கணும், நம்ம எல்லா விஷயத்துல இருந்து பெரிய லெவல்ல நம்ம வரணும். அப்போ ஒரு கலைத்துறையில நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைத்துறை வந்து ரைட்டரா இருக்கீங்க, இல்ல அப்படின்னா இயக்குனரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய முயற்சிகளை பெரிய லெவல்ல பண்ணணும். நீங்க பதவி உயர்வு வந்து அடையணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் வந்து எஃபெக்ட் எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். நீங்க கொஞ்சம் உயர் அதிகாரியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய செயல்பாடு திட்டங்கள் இது எல்லாமே எதனால அப்படின்னா உயர் அதிகாரி இருக்கிறப்போ உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வேலை பார்ப்பாங்க. அந்த பத்து பேருடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்க போறது யாரு அப்படின்னா நீங்க மட்டும்தான். அந்த பத்து பேருடைய வாழ்க்கை வந்து நிர்ணயிக்க போறது ஓகே அப்படின்னு நீங்க சொல்ற அந்த ஒரு சுவிட்ச் வேர்டு மட்டும்தான். அந்த வேர்ட்ல தான் பாத்தீங்கன்னா சில நேரத்துல சில பிரச்சனைகள் வந்துடும். அதனால நீங்க ரொம்ப கவனமா பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுங்க. லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு வருகிறாருங்க ராகு பகவான். ஓகேங்களா? அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசி மீது விழுது. இப்போ ராகுங்கிறது பாத்தீங்கன்னா எப்படின்னா, கேது வந்து ஒரு ஞானம் கொடுக்கிறவரு, ராகுங்கிறவர் பாத்தீங்கன்னா ஆசைகளை தூண்டுறவர். இந்த டயத்துல பெரிய லெவல் ஆசைகள் இதெல்லாமே வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த ஆசைகளை மட்டும் வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. இந்த டயத்துல ஆசைகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டால் ராகு கேது பெயர்ச்சினால் வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனையிலிருந்து ரொம்ப அழகாக விலகி கொள்ளலாம். இதுதாங்க படிப்பினையே ஒரு சிறப்பான விஷயம். ராகு கேது பெயர்ச்சிக்கு வந்து அன்னைக்கு மறுநாள் இல்லைன்னா வந்து அன்னைக்கே கூட வந்து கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் ராகு கேதுக்கு வந்து ராகுக்கு வந்து உளுந்து வைங்க, கேதுக்கு வந்து கொள்ளு அந்த தானியம் வந்து வாங்கி வைங்க. வாங்கி வச்சுட்டு விளக்கு, நல்லெண்ணெய் விளக்குகள் இரண்டே இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து தாராளமாக விலக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய காரியங்கள் அனைத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.